வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சுக்கிரனும் குருவும் இணைவதனாலே, மிதுன ராசியிலே இணைவதனாலே நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தீர்மானமாக பார்த்துடலாம். நீங்கள் பல தடவை உங்களுடைய உறவு ரிலேட்டடான விஷயங்களில் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி ரொம்ப டயர்ட்ஸமாக இருக்கீங்க. அதுலேயும் உங்கள் ராசியின் ஏழாம் இடத்துக்காரரானவரும் பன்னெண்டாம் இடத்துக்காரனான சுக்கிரனானவர்னால உங்களுக்கு பெனிஃபிட் வரும்னு எடுத்த இடத்துல நிறைய இடத்துல வந்து குழப்பங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதும் ஒரு உண்மை தெரிந்து கொண்டோம். எப்படிப்பட்ட sukran தன் இடம் மாற்றி மிதுன ராசியில் அமர்வதும், அங்கேருந்து நேர் பார்வையாக உங்கள் குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற தனுசு ராசியை பார்க்கிறதும் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அதுபோல் இரண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரியவனான இந்த குரு பகவான் அவர் அமர்ந்திருக்கிறது எட்டாம் இடமான மிதுன ராசியில் அமர்கிறார். தன் பார்வையாலே பன்னிரெண்டாம் இடமான துலாஸ்தானத்தை பார்ப்பதும், இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும், உங்கள் ராசியின் நாலாம் இடமான கும்பராசியை பார்ப்பதுமே நமக்கு இன்னொரு அனலைட்டிக்கல் மேட்டர் ஆகிடுது. அப்போது ரெண்டு நாலு ஐந்து ஏழு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஸ்தானங்கள் எல்லாம் இந்த குரு இரண்டு பேருமே நம்மளை கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படின்னா பண பரஸ்தானம்னு பேர். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டாம் ஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே பார்க்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு பணத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்னு ஸ்ட்ரைட்டாகவே ரூல் கொடுத்துடலாம். ஆனால் குடும்பத்திலே பணம் வரும், நல்லது ஒரு பணவரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்து குறிவனால எதிர்பாராத பணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு லாட்ரி டிக்கெட் மூலம் பரிசு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. யாரோ சொத்து உங்கள் பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது கூட வாய்ப்புகள் உண்டா? ஆமாம், உண்டு. சந்தோஷம் மிகுவதற்கான வாய்ப்புகளை இந்த ஐந்தாம் பாவம் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம். ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துரும். மிதுன ராசியிலிருந்து பார்க்கக்கூடிய தனுசு ராசி உரியவனானவர் மீனராசிக்காரன். அதனால் ரெண்டு அஞ்சு உங்களுக்கு எதிர்பாராத பண வரவை கொடுக்கும். ரைட்.
சுக்கிர பகவான் நேரடியாக பார்க்கிறாரே சார், ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் உரியவனாச்சே சார் அப்படின்னா, ஏழாம் இடம்ங்கிறது வேலை வாய்ப்புகளை புதிதாக ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றங்கள், ஃபாரின்க்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. தாராளமாக ஃபாரின்லாம் ட்ரை பண்ணுங்கள், நல்லதொரு ஆன்சர் கிடைக்கும். அங்கே போய் படிக்கணும் சார், அங்கேயே வேலை பார்க்கணும், தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு விசாலாம் நல்லபடியாக முடியும். நல்ல ஒரு வாய்ப்புகள் மறைமுகமாக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். கொஞ்ச நாள் ஊரை விட்டு வெளியில் இருக்கேன் சார், வீட்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் போய் வெளியில் கொஞ்சம் டெல்லி வரைக்கும் போய் வேலை பார்க்கணும் சார், போயிட்டு வரட்டுமா? தாராளமாக போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களிலே அமைத்து கொடுத்தா எடுத்துக்கிடுங்க. ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு வரணுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. எதுக்கான காரணம் தான் இந்த sukran பண்ணியிருக்கார். குடும்பத்தில் பண வரவுக்கு வழி பண்ணி விட்டுவார். இப்படி வெளியில் போனாலும் கொஞ்சம் அங்கே போனால் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்டோடு கொடுக்குறான் சார், நான் கோயம்புத்தூரில் இல்லை பெங்களூர் போகிறேன், போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போங்க, நல்ல சம்பாத்தியம் தானே, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்படி sukran ஏற்பாடு பண்ணுவார். அங்கே போனால் எனக்கு ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்கும், நல்ல ஃபெசிலிட்டிலாம் கொடுப்பாங்க. நீங்கள் லொக்கே ரீலொக்கேஷனுக்கான ஃபீஸெல்லாம் கூட வாங்கிக்கலாம். அப்படி தான் அமையும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறனால அந்த கம்ஃபர்ட் ஜோனு sukran கொடுத்து கூட்டு போவார், கவலைப்படாதீங்க. அப்போது நல்ல விஷயங்கள் நடக்க போதா சார்? நல்லது தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்துக்குள்ளே sukran அமர்ந்தால் அப்படின்னா கணவன் மனைவி கூட பிரியமாக இருப்பீங்க, இல்லற சுகம் நல்லாவே, ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு இருப்பீங்க. எட்டாம் இடத்துல குரு அமர்ந்தால் என்ன ஆகும்னா பயம் கொடுப்பார். தேவையற்ற பயம், இதெல்லாம் நடக்குமா தெரியல அப்படின்னு ஒரு சின்ன பயம், இச்சுன்னு சொல்லுவோம், அந்த இச்சு வச்சுட்டே இருக்கும். நடக்குமா தெரியல, ஏதோ சொல்கிறாரு கேட்டுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்குமே வழியாக ஃபுல்லாக ஆ சரியாயிட்டோம் அப்படின்னு சொல்லாது. இது குருவுடைய தன்மை. இப்போ ரெண்டு குருவுடைய விஷயம் புரிஞ்சிச்சிங்க இல்லையா? ஒருத்தர் ஓகேன்றார், இன்னொருத்தர் ஓகே சொல்ல மாட்டார். அப்படியே மனசுக்குள்ளே வச்சு நல்லா ஆன பிறகு கூட ஏதோ சொன்னார் அப்படி சொல்லும். இதுதான் இந்த குருவுடைய தன்மை. இதுதான் இந்த ரெண்டு குருவோட இணக்கங்கள் நமக்கு பிரித்து காட்டக்கூடிய வேறுபாடுகள்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ கிளியராக இந்த விஷயம் புரிஞ்சிச்சு. அப்போ நம்ம செய்யக்கூடியது என்ன, எதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னா, குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள்லாம் லைஃப்பில் நடக்கணுன்றதான எண்ணங்கள் எல்லா தகப்பன்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். அப்போது குழந்தைகள் விஷயத்திலே நல்ல முதலீடுகளெல்லாம் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வருபவர்களுக்கு முருகப்பெருமானின் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம்.
முருகனை எந்த முருகனாக இருந்தாலும் சரி, முருகனை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது, அரளிப்பூ மாலையோடு வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அரளிப்பூ மாலை? அரளிப்பூ மாலை மருத்துவ குணங்களும் உண்டு, ஆன்மீக குணங்களுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்படி ரெண்டு சேர்ந்ததுனால செவ்வரளி மாலையை கொண்டு போய் அவருக்கு சார்த்தி விட்டு தொடர்ந்து அவரை வழிபட்டு வாருங்கள். இது செவ்வாய்க்கு சுக்கிரனுக்கும் சம்பந்தம் உண்டு. அடுத்தது குரு, அவருக்கு பண்ண வேண்டிய பரிகாரம்னா அவசியம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு, குலதெய்வம் தெரியல சார் அப்படின்னா எகெயின் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்திலே முக்கியம். செஞ்சீங்கன்னா உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு முருகனை வேண்டிக் கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பன்மடங்கு நல்லதொரு பாதையை காட்டும். இந்த காணொலியிலே உங்களுக்கு தொடர்ந்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். இன்னுமே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Bell button all notification enable பண்ணிக்கோங்க. ஷேர் லைக் பண்ணுங்க. அவசியம் தொடர்ந்து இருங்கள், தொடர்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.